நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் வந்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து வளர்க்கக்கூடிய ரோஜா செடிகளை வந்து மொட்டுக்கள் நல்லா பெருசாக வந்து வளர்க்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செடிகள் வந்து சீக்கிரமாக கருகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இன்றைக்கி வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ரோஜா செடிகளை பார்த்திங்கன்னா சில இடங்களில் நமக்கு குச்சி மாதிரி இருக்கும். இந்த குச்சியெல்லாம் வந்துட்டு நமக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து தளிர் விடாது. அதே மாதிரி ஃபுல்லாகவே வந்து காய ஆரம்பிச்சிடும். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் சத்து குறைபாடு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த செடிகளில் நமக்கு வந்து குச்சிகள் எல்லாமே காய ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சைடு எல்லாத்துலேயும் வந்துட்டு நமக்கு எல்லா பக்க கிளைகள் எல்லாமே நமக்கு வந்து வர வர காய ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து சரி செய்யறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து ஒரு டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். இதை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களோட செடிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாகும், புதிய தளிர்கள் நிறையா வந்து வைக்கிறக்கும் சூப்பராக வந்து பயன்படுங்க. அது என்ன எப்படிங்கிறத எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு நம்ம எடுத்துக்கூடிய பொருள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வேண்டான்னு சொல்லி தூக்கி போடக்கூடியது தான் வந்துட்டு இந்த புளிச்ச மாவு. அதாவது ரொம்ப அதிகமாக புளிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து பயன்படுத்த முடியாது. இதோட கலர் பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குன்னு. இதில் வந்து குட் பாக்டீரியாஸ் வந்து நிறைய வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். அதனால தான் நமக்கு வந்து கலர் வந்து இந்த அளவுக்கு வந்து சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகிருக்கு. இதை வந்து நம்ம ஒரு டம்ளர் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா மூ மூணுலேருந்து நாலு டம்ளர் நாலு லிட்டர் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி தாராளமாக வந்து கொடுக்கலாம். நல்லா செடிகள் நல்லா வந்து ஆரோக்கியமாக வந்து வளருங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா புரதச்சத்துக்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால நமக்கு வந்து தண்டு பகுதிகள் வந்து சீக்கிரமாக வந்துட்டு பழுக்காமையும் குச்சி மாதிரி மாறாமல் இருக்கிறதுக்கு வந்து இது அதிக அளவில் வந்து பயன்படுங்க. இது வந்து நீங்கள் காய்கறி செடிகள் மற்ற எல்லா வகையான பூச்செடிகளுக்கும் நீங்கள் தாராளமாக வந்து கொடுக்கலாம். இதை கொடுத்தீங்க அப்படின்னா செடிகள் நல்லா ஆரோக்கியமாகும், நல்லா செழிப்பாக வந்து வளருங்க. நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீழே ஊற்றக்கூடிய பொருள் தான் இதில் வந்து அதிகமான சத்துக்கள் இருக்குது. நீங்கள் செடிகள் எல்லா வகையான செடிகளுக்கும் நீங்கள் தாராளமாக இதை வந்து கொடுத்துட்ருக்கலாம். இதை வந்து ஒரு இருபது நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் தொடர்ச்சியாக மாற்றி மாற்றி கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்கள் செடிகள் நல்லா ஆரோக்கியமாகும், நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும், குச்சிகளை வந்து சீக்கிரமாக வந்து காயாமல் இருக்கும். அது வந்து ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாக செ குச்சிகள் காய ஆரம்பிச்சிருச்சுன்னா செடிகள் வந்துட்டு பூக்களும் வராது, மொட்டுக்களும் வந்து வைக்காதுங்க. ஸோ இதை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து கொடுத்துட்ருக்கலாம். இது வந்து மல்லிகை பூச்செடி. இதுக்கும் நான் வந்து தொடர்ச்சியாக வந்து கொடுத்துட்டு வந்தேன். கொடுத்துட்டு வரப்போ செடிகள் நல்லா நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு, பூக்களும் நல்லா வந்து பெருசாக வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை வந்து நீங்கள் கண்டினியூவாக கொடுங்க. கொடுத்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய கார்டன் டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. வேற ஒரு பதிவோடு நம்ம மீண்டும் வந்து சந்திக்கலாம். நன்றி.